அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் நூற்றி எழுபத்தி ஒம்போதிலிருந்து நூற்றி எண்பத்தி நான்கு வரை விளக்கத்தை பார்ப்போம். அதாவது ஆறு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புயத்து அமர்ந்த அருட்பெரும் ஜோதி. செடி அறுத்தே திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி. துன்பு அறு துன்பு அறுத்து ஒரு சிவதுரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி. அதாவது மொத்தம் ஆறு வரிகள். இந்த முதல் இரண்டு வரிகள் எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புயத்து அமர்ந்த அருட்பெரும் ஜோதி. அதாவது இப்போ இது என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம கையில் வந்து கனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு ஒரு ஆப்பிள்னே வச்சுக்கோங்களேன். நம்ம கையில் ஆப்பிள் இருந்ததுன்னா நம்ம எப்போ வேணாலும் அதை சாப்பிட்டுக்கலாம், எப்போ தோணுதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி இந்த இறைவன் இந்த நம்ம கையில் வந்து இந்த கனியாக நம்மக்கிட்டே இருக்கார் அப்படின்ற இந்த உணர்வு நிலையில் இருக்கும்போது யார் யாரெல்லாம் இந்த உண உணர்வு நிலையை வளர்த்துக்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளங்களில் எல்லாம் தாமரை மலர் போல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது எப்படி நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிறோம்? இப்போ நம்ம மிகுந்த துன்பத்திலேயோ அல்லது கவலையிலோ அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு இடரையோ சந்திக்கும்போது அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? பிரார்த்தனை பண்ணுறோம் இறைவன்கிட்ட. அப்போ இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அது வந்து அந்த இறைவனுடைய அருளால் அது நிவர்த்தி ஆகும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? அப்பா மலை போல் ஒரு துன்பம் வந்துச்சுப்பா, அது வந்து கடவுளுடைய அந்த அருளினால் அந்த துன்பம் எல்லாம் கரைந்து போய்விட்டது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நினைக்கும்போது இறைவன் வந்து எல்லாமா இருக்கிறாரு, நம்மளோட நம்ம கூடயே இருக்கிறாருன்ற அந்த உணர்வு வரும்போது நம்ம நம்ம உள்ளங்கையில் கனி போல் அந்த இறைவன் நம்மளோடயே இருக்கிறாரு அப்படின்ற அந்த உணர்வு நிலை யார் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுடைய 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 உள்ளத்தில் தாமரை மலர் போல் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா இங்கே அவர் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? எம்புய கனி என எண்ணுவார் இதய அம்புயத்து அமர்ந்த அருட்பெரும் ஜோதி. அப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்? அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். கடவுள் எந்த துன்பங்களும் ச சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு எந்த துன்பங்களும் வராது. அப்படியே வந்தாலுமே அதுபோல் அது வந்து என்ன ஆகும், நம்ம வந்து இந்த எண்ணங்களை எப்பவுமே வச்சுக்கிறணும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எம் புயக்கனி, எனது கையில் உள்ள கனி போன்று இருக்கிறார். அவர் இங்கே இருக்கும்போது என்னது, அவர்கிட்ட அப்பா அப்படின்னா போதும், சும்மா அந்த இது ஒரு நிமிஷம் நம்ம அதை நினச்சாலே போதும், துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். ஏன்னா அவர் தான் நம்மளுடைய உள்ளத்திலேயே தாமரை மலர் போல் வீற்றிருக்கிறார் அப்படின்றதான் இங்கே தெளிவாக பதிவிடுறார். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், செடியறுத்தே திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி. அதுக்கு அடுத்த ரெண்டு வரிகளையும் சேர்த்து படிக்கும்போது தான் இதுக்கு விளக்கம் சரியாக வரும். ஏன்னா அது ஏன்னு சொல்கிறேன். அடுத்த ரெண்டு வரியில் என்ன சொல்கிறாருன்னா, துன்பு அறுத்து ஒரு சிவத்துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி. முன்னைய வரியில் என்ன சொல்கிறாரு? அடியருக்கே, இங்கே வந்து அன்பருக்கே. அப்போ இதில் வந்து நம்ம இந்த வித்தியாசங்களை தெரிஞ்சுக்கிறணும். அடியார் அப்படின்றவங்க யார், அன்பர் அப்படின்றவங்க யார்? அப்போ இங்கே என்ன சொல்கிறாரு, இந்த அடியாருக்கு வந்து என்ன தருவாராம் அருட்பெரும் ஜோதி? அவங்களுடைய செடி அறுத்தேன்னா துன்பத்தை நீக்கி, அவங்களுடைய துன்பத்தை எல்லாம் நீக்கி திடமான, அதாவது வலிமையான தேகத்தையும் இன்பத்தையும் கொடுப்பாராம். யாருக்கு? அடியாருக்கு. அடுத்த ரெண்டு வரியில் என்ன சொல்கிறாரு, அன்பருக்கு வந்து என்ன சொல்லுவார், கொடுப்பாராமா, அதே மாதிரி துன்பத்தை எல்லாம் நீக்கி சிவ துரிய சுகந்தனை கொடுப்பாராமா. நம்மளுக்கே தெரியும், நான்கு விதமான அவத்தை நிலைகளில் தான் நம்ம இருக்கோம். மூணு விதமான அவத்தை நிலைகளில் தான் ஒரு மனிதன் இருக்கான். எப்படி இருக்கான்? நனவு நிலை, தூக்க நிலை, கனவு நிலை. இப்போ நாலாவது வந்து ஒரு துரிய துரிய நிலை அனுபவம். இப்போ இந்த நாலு ஸ்டேட்டு, இந்த நாலில் வந்து இந்த நாலாவது நிலையாக இருந்து அந்த அனுபவமாகவே அருட்பெரும் ஜோதி இருக்கிறாரு. இதை வந்து யாருக்கு கொடுப்பாருன்னா அன்பருக்கு கொடுப்பாராமா. அப்போ அடியாருக்கு வந்து துன்பத்தை நீக்கி வலிமையான தேகத்தையும் இன்பத்தையும் கொடுக்குறாரு. அன்பர்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாரு? துன்பத்தை எல்லாம் நீக்கிட்டு அந்த துரிய சுகந்தனை, அந்த துரிய சுகத்தை வந்து கொடுக்குறாராமா. இதைத்தான் அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், அடியார் அப்படின்றவங்க யார், அன்பர் அப்படின்றவங்க யார்? அதுக்கு வந்து நம்ம என்ன விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம முன்னைய பதிவிலே நம்ம பார்த்துருக்குறோம். சைவ சமயத்தில் நான்கு விதமான மார்க்கத்தை சொல்கிறாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரிங்களா? இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, சரியையை வந்து தாச மார்க்கம், கிரியையை வந்து சத்புத்திர மார்க்கம், யோகத்தை வந்து சக மார்க்கம், ஞானம் வந்து சன்மார்க்கம். இப்போ இந்த நான்கு மார்க்கங்கள்லையும் அதில் பயணிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து வள்ளல் பெருமான் எப்படி சொல்கிறாருன்னா, அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கியே அப்படின்னு சொல்லி மெய்யருள் வியப்புல தெளிவாக பதிவு பண்ணுறார். நான்கு விதமான அந்த நிலைகளை சொல்கிறாரு. அடிகள், பிள்ளை, நேயம், அடிகளார். இந்த நான்கும் சொல்கிறாரு. அதாவது அடியா அடியார் அப்படின்றவங்க வந்து தாச மார்க்க தாச மார்க்கம், அதாவது சரியை மார்க்கம். பிள்ளை அப்படின்றது வந்து என்ன சொல்கிறாருன்னா சத்புத்திர மார்க்கம், அதாவது கிரியை மார்க்கம். நேயம் அப்படின்றது வந்து சக மார்க்கம், அது வந்து யோகம். அடிகளார் அது வந்து சன்மார்க்கம், அது வந்து ஞான மார்க்கம். அப்போ இந்த நான்கு விதமான மார்க்கங்களையும் பயணிப்பவர்களுக்கு அவர் எப்படி சொல்கிறாரு? அடியனாக்கி, பிள்ளையாக்கி, நேயனாக்கி, அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கியே அப்படின்னு தெளிவாக பதிவிடுறாரு. இப்போ இந்த தாச மார்க்கம் சத்புத்திர மார்க்கம் என்று சொல்லக்கூடிய சரியை கிரியையில் பயணிப்பவர்கள் புற வழிபாடு செய்பவர்கள். புற வழிபாடு செஞ்சு கடவுளை வந்து எஜமானாகவும் இவங்களை வந்து அடிமையாகவும் நினைச்சு கொள்கிறவங்க தான் யார்? இந்த அடியார்கள். இந்த அடியார்களுக்கு வந்து என்ன கிடைக்குமுங்க சொல்கிறாரு? திட தேகமும் போகமும் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? இந்த விளக்கம் அடியார்களுக்கு போதுமானது. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நேயர் நேயம் அடிகள் இவங்க ரெண்டு பேர் யாருன்னா சகமார்க்கம் சன்மார்க்கம், அதாவது யோகம் ஞானத்தில் பயணிப்பவர்கள், புற வழி அக வழிபாடு செய்பவர்கள். அதாவது இந்த ஞானிகள் எல்லாம் அக வழிபாடு செஞ்சு உள்ளேயே வந்து அந்த இறைவனை ஜோதியாக தான் இருக்கிறாரு அப்படின்ற அந்த உண்மையை உணர்ந்து கொண்டவர்கள் அக வழிபாடு செய்யக்கூடியவர்களாகிய யோகம் ஞானத்தில் பயணிப்பவர்கள். இவங்கள தான் வந்து என்ன சொல்கிறாரு? அன்பர் அப்படின்றார். இப்போ நாம் நான் சொன்னது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடியார்னா யார், அன்பர்னா யார்? அடியார்ன்றவங்க வந்து புற வழிபாடுகள் செய்பவர்கள், அன்பர் என்பவர்கள் அக வழிபாடு செய்பவர்கள். இதை வந்து வள்ளல் பெருமான் இன்னொரு இடத்துலையும் தெளிவாக பதிவிடுறாரு. அன்பர் அப்படின்றவங்க யாருன்ற என்ன சொல்கிறாருன்னா, ஒளிவில் ஒடுக்க பாயுர விருத்தியுரையில் என்ன சொல்கிறாருன்னா, அன்பர் என்பது பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைதும் என்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை குறித்தது. தெளிவாக பதிவு பண்ணுறார் பாருங்க. அந்த சிவானந்தம் நமக்கு எப்போ கிடைக்கும்னு அதை நோக்கிய பயணமாகவே அவங்க இது இருக்கும். மற்ற புகழையோ பொருளையோ அதை நோக்கிய பயணமாக அவங்களுடையது இருக்காது. அன்பர்னா தெளிவாக அந்த சிவானந்தம் எனக்கு எப்போ கிடைக்கும், அதை நோக்கியே அவங்க அனுதினம் சன நேரம் கூட வேறு எதுக்கும் மாற மாட்டாங்க. அதுலேயே இருக்கிறவங்க தான் அன்பர் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாரு. இன்னொன்று, இந்த அக வழிபாடு செய்பவர்கள் தான் அன்பர் அப்படின்றதுக்கு அவரே திருவருட்பால தெளிவாக ஒரு பாடலை பாடுறை பாடி விளக்கி இருக்கிறாரு. அதை நான் இப்போ படிக்கிறேன். மணவாளர் வருகின்ற தருணம் இது மடவாய், மாளிகையின் வாயிலெல்லாம் வலம் பெற நீ புனைக. குணவாளர் அணையும் மலர் அணையகத்தை நானே குலவும் மணி விளக்கத்தால் அலங்கரிக்கப் புகுவேன். தனவாத சுகந்தரும் என் தனிக்கணவர் வரிலோ சற்றும் அயல் வாதனைகள் உற்றிடுதல் ஆகா. அனவாத மனத்தவரை புறப்பணிக்கே விடுக. அன்புடையாருக்கு அன்பு அன்புடையார்க்கு அன்புடையார்களுக்கு இடுக அகப்பணி செய்திடவே அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, அகப்பணி செய்வோரே அன்புடையார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அகப்பணி செய்கின்ற அன்பர்களுக்கு வந்து துன்பங்களை நீக்குவது மட்டுமன்றி சாக்ரத் சொப்னம் சுளுத்தி துரியம், அதாவது நனவு நிலை, கனவு நிலை, தூக்க நிலை, துரிய நிலை, இந்த நான்கில் துரிய நிலை அனுபவத்தையும் கொடுக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்றத நம்ம விளங்கிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.